ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து கடையில் வாங்கின சில்லி பரோட்டா தான். எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்தார் சாட்டர்டே நைட்டு. நான் வந்து பிரியாணி தான் கேட்டேன். அவர் பிரியாணி தான் வாங்காமல் இதை வாங்கிட்டு வந்திருக்காரு. சில்லி பரோட்டா ரெண்டுமே ரொம்ப திகட்டுது. இந்த நெய்யில் செய்வாங்கள்ல, அந்த மாரி செஞ்சுருக்காங்க அந்த கடையில். ஹோட்டலில் எப்போவுமே அப்படி தான். அது வந்து சைவ ஹோட்டலு. அதில் இப்படி தான் நெய் அதிகமாக சேர்ப்பாங்க. ஒரே நெய் வாசனை ஒரு மாதிரி திகட்டும். சாப்பிட்றோம் சாப்பிட்றவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஒரே நெய் வாசனையாக இருக்கும் அந்த ஹோட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சண்டே மத்தியானம் ஸ்பெஷல் மட்டன் குழம்பு தான் செஞ்சுருந்தோம். இந்த மட்டனை வேக வைக்க நான் பதினஞ்சு விசில் வச்சுருக்கேங்க, வேகவே மாட்டேங்குது. ரெகுலராக எல்லோரும் செய்கிற மாதிரி பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, தக்காளி போட்டு வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு பட்டை கிராம்புலாம் போட்டு அரைச்சி ஊற்றி நல்லா வதக்கிட்டு, கடையில் வாங்கின மட்டன் மசாலா தான் போட்டுட்டு, தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு, மட்டனை வேக வச்ச மசாலா போட் ம மட்டனை போட்டுட்டு, அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றி மசாலாலாம் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு உப்பு போட்டாச்சு. இந்த மெத்தடில் தான் நான் செய்கிறேன். மட்டன் குழம்பு எப்பவும் இப்படி தான் செய்வேன். இன்றைக்கி நிறைய வாங்கிட்டு வந்து நான் வந்து குழம்பு தனியாக கிரேவி தனியாக பண்ணலாம்னு நினச்சேன். எங்கள் வீட்டுக்காரர் மொத்தமாக குழம்பே செய்யுன்னு ஆர்டர் போட்டு போயிட்டார். அப்புறம் அந்த குழம்புக்கு வந்து மல்லித்தழை போடலன்னா எங்கள் வீட்டுக்காரர் சண்டைக்கு வந்துடுவார். அவருக்கு வந்து குழம்புல மல்லித்தழை போட்டுறணும் அப்படின்னா தான் பிடிக்கும். போட வில்லேஜ்லலாம் போட மாட்டாங்க, ஆனால் எங்கள் வீட்டுக்காரருக்கு போடணும். நாங்கள் இருக்கிறது சிட்டி தான். வில்லேஜில் மட்டன் குழம்பு வாசமாக இருக்கும். சிட்டியில் நம்ம எப்படி தான் செஞ்சாலும் குழம்பு வாசமே வர மாட்டேங்குதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு குழம்பு. பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துடுச்சு ஆறின உடனே குழம்பு. இதுதான் ஃபைனல். எப்படி இருக்குது பாருங்கள் மட்டன் குழம்பு. ஆனால் இன்றைக்கி டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஏன்னு தெரியல, என் வீட்டு மசாலா தீர்ந்துச்சு, கடை மசாலா தான் வாங்கி போட்டேன். அதனால் மட்டன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. ஒரு தேங்காய் ஃபுல்லாக அரைச்சி ஊற்றிருந்தேன்.